விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே நடிப்பவனுக்கே மதிப்பதிகம்ங்கிறவள ஐயா இறையன்பு எழுதுனதில்லை. ஒருத்தன் பன்னி மாதிரி பன்னி மாதிரி கத்துறான். வய நடு வயது பண்ணி, ஒரு கொஞ்சம் சின்ன வயது பண்ணி, கொஞ்சம் முத்திய வயது பண்ணி அப்படி கத்திக்கிட்டு வரான். அவனை நல்லா ரசி பன்னி மாதிரியே கத்துறான் கத்துறான் கத்துறான்னு ரசிச்சு ரசிச்சு காசை கொடுக்குறாங்க. தெருவில் நின்று கத்துறாப்புல. அதை வச்சுக்கிட்டு வசதியாக வாழ்கிறான். அந்த காலகட்டத்தில் இவன் திராவிடன். யாரு? இந்த பன்னி மாதிரியே கத்திக்கிட்டு வர்றான்ல அவன் திராவிடன். ஒருத்தன் உண்மையிலே ஒருத்தன் வாரான், நம்மளை மாதிரி ஒருத்தன் வாரான். இப்போ என்னை மாதிரின்னு ஒருத்தன் வச்சுக்கிறீங்களேன். டேய் அவன் சும்மா கத்துறான்டா, போலியா கத்துறான்டா, நான் உண்மையிலே நல்லா கத்துவேன்டா பன்னி மாதிரின்னு சொன்னோன்னே அப்போ ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இந்த மாதிரி மேடை இல்லை. இப்போ நானும் கத்துறேன், அவனும் கத்துறான். ஆனால் ரொம்ப நாளாக இந்த போலி மாதிரி கத்திருந்தான் பாருங்க, இந்த மூணு மாதிரி சின்ன பண்ணி இவன் நடு பண்ணி, அவனுக்கு அவனுக்கு தான் கைதட்டு அதிகமாக இருக்கு. நீ போலி, நீ சும்மா, நீ சும்மா, நம்மளை சொல்கிறான்ல போலி தமிழ் தேசியம்னு சில கூலி திராவிடர்கள், அது மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏ இப்போ இது போலி, இது போலி, இது போலின்னு. அப்போ என்ன வருது? ஒரு வெறி வருது. ஏய் நிப்பாட்டுற நிப்பாட்டுற, எத்தனை காலத்துக்குடா இப்படி கண்டதையும் நம்பி கைதட்டி கேவலப்பட்டு இரா அப்படின்னு போய் ஒரு கோணி சாக்கு போட்டு மூடி இருக்காப்புல. அதை தூக்குறாப்புல. உண்மையிலே பண்ணி எந்திரிச்சு கத்துது. பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா, இவ்வளோ நேரம் கத்துனது நான் இல்லடா, உண்மையான பன்னிடா. போலியை கேட்டு கேட்டு உண்மையான பன்னியின் சத்தத்தையே மறந்து போனீர்களே மக்களே. என்ன அதை தான் இப்போ இந்த திராவிடங்களை பார்த்து பார்த்து கேட்டு போன நம்ம கத்த வேண்டியது இருக்கு. ஒரு மாறுவேட போட்டியை சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும், சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மாணவன் நடிச்சிட்டான், அவனுக்கு முதல் பரிசு. ரெண்டாவது பரிசு ஒரு மாணவன் சார்லி சாப்ளின் மாதிரி நல்லா நடிச்சிட்டான், அவனுக்கு ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்க. அவர் பரிசை வாங்கிட்டு வேடத்தை கலைக்கிறார், உண்மையிலே சார்லி சாப்ளின். அப்ப எழுதுறாரு ஐயா இறையன்பு, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும். இப்ப கிடைக்குது பத்தி இல்ல, இப்ப கிடைக்குது இல்ல. ஏண்டா கல்வியால் கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு நட, கல்வி சிறந்த தமிழ்நாட்டில் ஒரு கல்வி அறிஞன் கூட வந்து பேசலையே. வெறும் இயக்குனர் நடிகரும் பேசினா அப்புறம் நடிகன் நாடால துடிக்க மாட்டானா? இவ்வளவுதான் போல இருக்க அரசியல்னு.